அனைவருக்கும் வணக்கம். நான் மோகனப்பிரியா, தேர்ட் பிசிஏ. மெத்தனால் ரத்தத்தில் கலந்தால் ஆயுள் முழுவதும் பாதிப்பு. கள்ளச்சாராயத்தில் உள்ள மெத்தனால் ரத்தத்தில் கலந்தால் அதனால் ஏற்படும் எதிர் விளைவுகள் வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும் என்று மருத்துவர்கள் எச்சரித்துள்ளனர். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்தில் 100க்கும் மேற்பட்டோருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் அவர்கள் அருந்திய கள்ளச்சாராயத்தில் மெத்தனால் கலந்திருப்பது கண்டறியப்பட்டு அது தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருகிறது. பிளாஸ்டிக், ஃபைபர், பெயிண்ட், மரப்பலகை போன்ற பொருட்களை உற்பத்தி செய்வதற்கும் ரசாயன மாற்றத்துக்கும் மெத்தனால் பயன்படுத்தப்படுகிறது. அதை உட்கொண்டால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து பொதுநல மருத்துவர் அ. வ. ஃபரூக் அப்துல்லா கூறியதாவது: தொடர்ந்து மது அருந்துபவர்களுக்கு டாலரன்ஸ் எனப்படும் தாங்குதிறன் விளைவு ஏற்படும். அதாவது வருடக்கணக்கில் தொடர்ச்சியாக மது அருந்தும் போது வழக்கமாக அருந்தும் அளவில் போதைத்தன்மை இருக்காது. கூடுதலாக அருந்த தூண்டுதல் ஏற்படும். அதன் விளைவாகவே மது அல்லது சாராயம் அருந்துவோர் அதன் அளவை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றனர். பார்வை பறிபோகும். டாஸ்மாக் கடைகளில் விற்பனை செய்யப்படுவது குறிப்பிட்ட தர நிர்ணயத்தின் அடிப்படையில் தயாரிக்கப்படுகின்றன. எனவே அதில் மெத்தனால் இருக்காது. ஆனால் சட்டவிரோதமான கள்ளச்சாராயம் தயாரிக்கும் போது நொதி நிலையில் மெத்தனால் உருவாகக்கூடும். பொதுவாக ஒருவர் அருந்தும் சாராயத்தின் அளவில் 10 மில்லி மெத்தனால் இருந்தாலே பார்வை பறிபோய்விடும். அதுவே 40 மில்லிக்கு மேல் இருந்தால் உயிரிழப்பு ஏற்படக்கூடும். மெத்தனால் கலந்த சாராயத்தை அருந்தினால் 12-இல் இருந்து 24 மணி நேரத்துக்கு பிறகே அதன் விளைவுகள் வீரியமடையும். வாந்தி, குமட்டல், வயிற்று வலி, நடுக்கம், காது கேளாமை, பார்வையை மங்குதல், மூச்சு திணறல் ஆகியவை ஏற்படும். மனித உடலில் மெத்தனால் கலந்தவுடன் குறிப்பிட்ட நேரத்திற்கு பிறகு அது ஃபார்மால்டிஹைடு என்ற நச்சுப் பொருளாக மாற்றமடையும். அதன் பின்னர் அது ஃபார்மிக் அமிலமாக மாறும். இந்த வகையான அமிலம்தான் ஃபார்மாலின் எனப்படும் திரவமாக மாற்றப்பட்டு இறந்தவர்களின் உடலை பதப்படுத்துவதற்கு பயன்படுத்தப்படுகிறது. அவ்வாறாக மெத்தனால் ஃபார்மிக் அமிலமாக மாறாவிடில் உடனடியாக நரம்பு மண்டலத்தை பாதித்து பார்வை இழப்பு ஏற்படும். அதன் தொடர்ச்சியாக கல்லீரல், சிறுநீரகங்கள் செயலிழக்கத் தொடங்கும். பின்னர் மற்ற உறுப்புகளின் இயக்கமும் முடங்கக்கூடும். இத்தகைய நிலையை எட்டுவதற்குள் சிகிச்சையை தொடங்கி விட்டால் உயிரை காப்பாற்றி விடலாம். ஆனாலும் எதிர் விளைவுகளாக பார்வை இழப்பு, நரம்பு மண்டல பாதிப்புகள், நடுக்கமாவது ஆகியவை வாழ்நாள் முழுக்க இழக்கக்கூடும் என்றார் அவர். நன்றி.